ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு புதிய புக் எடுத்திருக்கோம், Maraikkappatta India, எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. இப்போ தான் வந்து ஒரு பதினேழு புக் ஆர்டர் போட்டதில் வந்து மொதல் புக் இதை தான் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அந்த என்னென்ன புக்கெலாம் ஆர்டர் போட்டேன் அப்படின்றதையுமே வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். இது என்னென்னா வந்து ஜூனியர் விகடன் இதழில் தொடராக வெளிவந்த எஸ் ராமகிருஷ்ணனின் கட்டுரைகளின் தொகுப்பு. ஒரு வரலாற்று நிபுணர் கூட இத்தனை விஷயங்களை இவ்வளவு நேர்த்தியாகவும் இத்தனை கட்டமைப்போடும் இவ்வளவு உயரத்துக்கு இவ்வளவு துல்லியமாக முழுமையாக இந்த மறைக்கப்பட்ட இந்தியாவை நமக்கு காட்டியிருப்பாரா என்பது சந்தேகம்தான். அந்த அளவுக்கு வரலாற்று நிகழ்வுகளை வரலாற்று நிகழ்வுகளை உயிர்ப்பாகவும் வியப்பாகவும் மனிதாபிமானத்தோடும் சமூக அக்கறையோடும் சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழில் இப்படி ஓர் நாவல் இதுவரை வரவில்லை என்றே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஜூனியர் விகடனில் ரிலீஸ் ஆன கட்டுரை தொகுப்பாக தான் இந்த மறைக்கப்பட்ட இந்தியான் இருக்குது. எஸ்ரா அவர்கள் வந்து நிறைய பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இந்தியாவை பற்றி நிறைய விஷயம் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய விஷயம் நமக்கு வந்து நிறையா எழுதப்படலை. ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவை பற்றி எழுதுனது எல்லாமே வந்து அவங்க வந்து நம்மளை அடிமையாக வச்சுருந்தாங்க, அதை பற்றி தான் அவங்க எழுதியிருக்காங்க. ஆனால் ஒரிஜினலான இந்தியா வந்து யாருமே எழுதலை, அதை நான் நிறைய எழுதலான் இருக்கேன், நிறைய இது எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த புக்குமே வந்து அதுதான் மறைக்கப்பட்ட இந்தியான்னு சொல்லிட்டு. ஸோ எனது இந்தியான்னு சொல்லிட்டு இன்னொரு புக்குமே அதை வாங்கியிருக்கேன். ஸோ அதனால் இந்த இந்த புத்தகத்துலேருந்து ஆரம்பிக்கலாம் வீடியோஸ் அப்படின்னு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, புத்தனை தேடிய பயணி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒருத்தர் புத்தரை தேடி அவரோட நாட்டு அந்த சீன நாட்டிலேருந்து அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து இங்கே உள்ள அந்த புத்தர் ரிலேட்டடான அந்த நூல்கள்லாம் எடுத்து அதை மொழிபெயர்த்து கொண்டு போகிறதுக்காக வந்து அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காரு. அது எப்போன்னா அறுநூற்றி ஐம்பதாவது நூற்றாண்டில். அந்த ரோடு இந்த மாதிரி வந்து எந்த வித வாகன வசதியும் இல்லாமல் வெறும் காடு மலையெல்லாம் வந்து குதிரையிலே தாண்டி கிட்டத்தட்ட ரொம்ப மாதம் பயணம் பண்ணி இடையில ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் சந்தித்து ஒரு மனுஷன் அங்கேருந்து வந்து சேர்ந்து இந்த பௌத்த மதத்தோட ஒரு பற்றுனால அங்கேருந்து இங்கே வந்து அந்த நூல்களை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி கொண்டு போகலான்றதுக்காகவே வந்து ஏகப்பட்ட தடைகளை தாண்டி வந்திருக்காரு. இடையில கஷ்டப்பட்டிருக்காங்க, சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்காரு, நிறைய பேர் அவரை சிறைப்பிடிச்சிருக்காங்க, நிறையா பசியால் குடும்பப்படுத்தி குடும்பப்பட்டிருக்காரு, சில திருடர்கள் அவரை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனாலும் தான் நினச்சதை இது பண்ணும் அப்படின்னு சொல்லி அறுநூற்றி ஐம்பதாவது அந்த காலகட்டத்திலே வந்து வந்திருக்காரு. அவரை பற்றி தான் இது. இவரை பற்றி நம்ம புத்தகத்தில் வந்து படிச்சிருப்போம், ஆனால் சில விஷயம் நிறைய இது தெரியாமல் இருக்கும். அதை இதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. புத்தனை தேடிய பயணி. பள்ளிப்பாட புத்தகங்களில் பலரும் படித்து மறந்து போன நூறு பெயர்களில் ஒன்று யுவான் சுவாங். சீன யாத்ரீகர் என்ற அடையாளத்துடன் கையில் ஒரு தோகை விசிறி, பருத்தி வீங்கிய கழுத்து, வட்டமான முகம், வளைந்த புருவம், சிறிய உதடுகள், சற்றே உயரமான உடலமைப்பு கொண்ட யுவான் சுவாங்கின் சித்திரத்தை பள்ளியின் சரித்திர புத்தகங்களில் பார்த்திருக்கிறோம். ஆனால் அவரது பயணத்தின் பின்னுள்ள தேடுதலையும் அவர் பதிவு செய்துள்ள வரலாற்று குறிப்புகளையும் நாம் முழுமையாக அறிந்து கொள்ளவே இல்லை.
எவ்விதமான முறையான வரைபடமும் வாகன வசதிகளும் இன்றி நடந்து நடந்தும் கோவேறு கழுதைகளிலும் யுவான் சுவாங் பயணம் செய்திருக்கிறார். அதே பாதையில் இன்று எல்லா வசதிகள் இருந்தும் பாதுகாப்பான ஆப்கானுக்குள் நுழைய முடியவில்லை. காரணம் தலிபான்கள், கண்ணி வெடிகுண்டுகள், தீவிரவாத வன்முறைகள். அந்த காலத்தில் மழை நேரங்களில் ஓர் ஆற்றை கடந்து செல்வதற்கு பல மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. இன்று உறுதியான இரும்பு பாலம் இருக்கிறது. ஆனால் அதை கடக்க அரசு அனுமதி மறுப்பதால் பல வருடங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கிறது என்று தனது நூலை முடிக்கிறார். காலம் காட்டும் உண்மை இப்படித்தான் இருக்கிறது என்று. நாடு பிடிக்கவோ அல்லது மத பிரசாதம் நாடு பிடிக்கவோ அல்லது மத பிரச்சாரம் செய்வதற்காகவோ ஆயிரக்கணக்கான மைல்கள் கடற்பயணம் மேற்கொண்ட Vasco da Gama, Columbus, Captain Cook, Bartholomew Dias, Ziegenbalg போன்ற பயணிகளைப் போலின்றி அறிவையும் ஞானத்தையும் தேடி பல்லாயிரம் மைல்கள் தனியே பயணம் செய்து இந்தியாவுக்கு வந்து சேர்ந்த புத்த துறவி யுவான் சுவாங் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவரை பற்றி ஆரம்பிக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வெறும் அந்த அறிவு அந்த அறிவை வளர்த்துக்கிறதுக்காகவே வந்து அங்கேருந்து வந்திருக்காரு. அந்த புத்த மதத்தை அந்த பௌத்த அந்த பௌத்த மதத்தில் வந்து ஒரு ஈடுபாடோட அப்படின்னு தனது வாழ்நாளில் பதினேழு வருடங்களை அவர் பயணத்திலேயே தான் கழித்திருக்கிறார். கழுதைகளிலும் ஒட்டகங்களிலும் மட்ட குதிரைகளிலும் கால்நடையாக நடந்தும் இவர் கடந்து வந்த தூரம் இருபதாயிரம் மைல்களுக்கு அதிகம். இந்தியாவை காண வேண்டும் என்ற ஆசை யுவான் சுவாங்கின் சிறு வயதில் வேர்விடத் தொடங்கியது. யுவான் சுவாங்கின் குடும்பம் பௌத்த மதத்தில் தீவிர பற்று கொண்டது. அவரது அப்பா கன்பூசிய சிந்தனையில் தேர்ச்சி பெற்ற அறிஞர். யுவான் சுவாங்கின் சகோதரர்கள் பௌத்த துறவிகளாக இருந்தனர். ஆகவே தத்துவமும் இலக்கியமும் சிறு வயதிலேயே அவருக்கு அறிமுகமானது. தனது பன்னெண்டாவது வயதில் இளம் துறவியாக பௌத்த மடாலயத்தில் அனுமதிக்கப்பட்ட யுவான் சுவாங் அங்கே பௌத்த தத்துவமும் கன்ஃபூசிய சிந்தனைகளும் கற்றார். அதன் பிறகு அவர் பௌத்த அறிவு களஞ்சியம் என்று அழைக்கப்படும் தி கிரேட் லேர்னிங் டெம்பிள் என்ற மட மடாலயத்துக்குள் அனுப்பப்பட்டார். இந்த மடாலயத்தில் இந்த ம இந்த மடாலயத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட துறவிகள் இருந்தனர். அவர்களது முக்கிய பணி பௌத்த சமய ஏடுகளை சீன மொழியில் மொழியாக்கம் செய்வது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பௌத்த மொழியை வந்து சீன மொழியில் வந்து மொழியாக்கம் செய்கிறதுக்காக தான் வந்து அவர் அங்கே வந்து இருந்திருக்காங்க. ஆனால் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்தியா பற்றி அவர் வந்து கேள்விப்பட ஆரம்பிச்சிருக்காரு. ஓகே, அந்த புத்தர் வந்து வாழ்ந்த இடத்துல வந்து நம்ம ஒரு நாள் போய் பார்த்துடணும், அங்கே ஒரு நாள் இருந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவரோட பயணம் ஆரம்பிக்குது. அதுமாதிரி புத்தர் ரிலேட்டடான நூல்களையுமே வந்து நம்ம மொழிபெயர்ப்பு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அப்போ தான் அவருக்கு இந்தியா மேலே ஆர்வம் வருது. அங்கேருந்து அவரோட பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறார். அந்த நாட்களில் பெரும்பையா பெரும்பான்மையான பௌத்த ஏடுகள் பாலி மொழியில் இருந்தன. இந்தியாவில் இருந்து கிடைத்த சில ஏடுகள் சமர்க்க சமஸ்கிருதத்திலும் இருந்தன. ஆகவே சமஸ்கிருதம் மற்றும் பாலி மொழிகள் அறிந்த பௌத்த துறவிகள் தங்கள் வாழ்நாளை மொழி மொழிபெயர்ப்பு சேவைக்காக செலவு செய்தனர் செலவு செய்தனர். இப்படி தங்கள் வாழ்நாள் சேவையாக மொழிபெயர்ப்பை மேற்கொண்ட துறவிகளின் நடுவில் பணியாற்றத் தொடங்கிய யுவான் சுவாங் இந்தியாவை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அறிந்து கொள்ளத் தொடங்கினார். இதற்காக அவர் சமஸ்கிருத மொழி கற்றுக்கொள்ள விரும்பினார். நான்கு ஆண்டுகள் முழுமையாக பயிற்சி மேற்கொண்டு சமஸ்கிருத விற்ப விற்பனனானார். இதன் காரணமாக அவரால் பல முக்கிய ஏடுகளை எளிதாக சீன மொழியில் மொழிபெயர்க்க முடிந்தது. அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மடாலயத்தில் தங்கியிருந்த ஓர் இரவில் இந்தியாவில் உள்ள கயாவில் புத்தர் ஞானம் பெற்ற போதி மரத்தின் அருகில் தான் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பதாக யுவான் சுவாங்குக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவு தன் மனதில் நீண்ட நாட்களாக புதையுண்டு கிடந்த ஆசையின் வடிவம் என்பதை உணர்ந்தார் யுவான் சுவாங். ஸோ அந்த கனவு வந்தவொடனே தான் வந்து அவர் வந்து இந்தியாவுக்கு போகணும் அப்படின்றத வந்து முடிவு பண்ணுறாரு. அதுக்கு போகிறதுக்காக அவர் புறப்படுறாரு. அது புறப்படுறப்ப என்னென்ன பிரச்சனைலாம் வந்துருச்சு அப்படின்றதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஆகவே இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டு பகவான் புத்தர் பிறந்த இடத்தை கண்டு வர வேண்டும் என்பதோடு இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான முக்கிய பௌத்த ஏடுகளை சீனாவுக்கு கொண்டு வர வேண்டும் என விரும்பினார். இந்த விருப்பத்தை அவரது மூத்த துறவிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல்லாயிரம் மைல் பயணம் செய்து இந்தியாவை சென்றடைவது நடக்க முடியாத செயல் என்று ஏளனம் செய்தனர். ஆனால் யுவான் சுவாங் தன்னால் அந்த பயணத்தை வெற்றிகரமாக முடிக்க முடியும் என்று நம்பினார். ஆனால் தாங் அரசு அந்த நாட்களில் யுத்தத்தை சந்தித்து கொண்டிருந்த காரணத்தால் எவரும் தேசத்தை கடந்து வெளியேறுவதாக வெளியேறுவதற்கோ உள்ளே வருவதற்கோ அனுமதிக்கவில்லை. யுவான் சுவாங் சூழலை பொருட்படுத்தாமல் தன் அடையாளத்தை மாற்றிக்கொண்டு குதிரையில் பயணம் செய்து தாங் அரசின் எல்லையை கடந்து சென்றார். சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு செல்வதற்கான முறையான வரைபடங்கள் அந்த நாட்களில் கிடையாது. ஆகவே அவர் தனது பயண தனது பயணத்தை சிறிது சிறிதாக பிரித்து கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க பயணம் ஆரம்பிக்கிறது வெறும் குதிரையில் தான் போயிருக்காங்க. அவர் நாட்டிலே வந்து அவரை தடை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அந்த போர்லாம் நடந்துகிட்டு இருக்கனால இருந்தாலும் வந்து அதை தாண்டி வந்து போனார். இதுக்கப்புறம் இதில் நிறைய இடத்துல என்னென்னா வந்து அவர் அந்த சீன எல்லையை கடக்கும் போது வந்து ஒரு பிரச்சனை அனுபவிச்சிருக்காரு. அங்கே அவர் வந்து லாக் பண்ணி அவர் வந்து திருப்பி மடாலயத்துக்கே அனுப்பிச்சிடலாம், அவர் வேலை செஞ்ச இடத்துக்கு அந்த மடையாள மடாலயத்துக்கே அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையுமே வந்து தாண்டி வந்திருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் என்னை அங்கே அனுப்ப போனீங்கன்னா நான் இங்கேயே வந்து என்னை கழுத்தை அறுத்துக்கிட்டு நான் செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு கத்தியெல்லாம் எடுத்து கழுத்தில் வச்சிருக்காரு. அப்போ தான் அவருக்கு வந்து அந்த புத்தர் மேலேயும் அந்த அறிவு, அவரோட அறிவு தேடல் மூ அதை பற்றியும், அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து மொழிபெயர்ப்புக்காக இவ்வளோ புத்தரை தேடி போய் அங்கே உள்ள வந்து கொண்டு வரலன்னு நினைக்கிறார் அப்படின்ற அவரோட ஆர்வத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வழி அனுப்பி வச்சதாக வந்து அதை அந்த பதிவுமே இங்கே பண்ணுறாங்க. சீனாவில் எல்லையை கடக்கும்போது அரசாங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அவரை அருகில் உள்ள மடாலயம் ஒன்றில் கொண்டு போய் சேர்த்து விடும்படியாக இராணுவ அதிகாரி கட்டளையிட்டதும், அப்படி தன்னை செய்வதாக இருந்தால் இந்த இடத்திலே கழுத்தை அறுத்து கொண்டு இறந்து போவேன் என்று யுவான் சுவாங் தனது கத்தியை கையில் எடுத்தார். அவரது மனத்துணிவும் விருப்பமும் அறிந்த இராணுவ அதிகாரி எல்லையை கடந்து செல்ல அனுமதித்தார். அவரது மனத்துணிவும் விருப்பமும் அறிந்த இராணுவ அதிகாரி எல்லையை கடந்து செல்ல அனுமதித்தார். யுவான் சுவாங் புகழ்பெற்ற கோபி பாலைவனத்தை கடக்க முயன்ற போது வெயிலும் தாகமும் வாட்டி எடுத்தது. பாதை தவறி மணலில் அங்குமிங்குமாக அலைந்து கலைந்து போன யுவான் சுவாங் அந்த பாலைவனத்திலேயே இறந்துவிடக்கூடும் என்று நம்பினார். இனி தனது முயற்சியால் எதுவும் நடக்கப் போவதில்லை என்று உணர்ந்தவராக தன்னை குதிரையோடு சேர்த்து கற்றிக்கொண்டார். தன்னை குதிரையோடு சேர்த்து கட்டி கொண்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு டயத்துக்கு மேலே நம்மளால் போகவே முடியாது, ரொம்ப பசி கொடுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனாலும் நம்ம செத்து போனாலும் இப்படியே போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவரோட உடம்பையும் குதிரை மேலே சேர்ந்து கட்டிக்கிறாரு. குதிரை எங்கே போட்டுமோ போகட்டும்னு சொல்லிட்டு நான் பசியால் ரொம்ப ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் குதிரைக்கு வந்து அந்த தண்ணி இருக்க இடம் தெரியும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்களாம். அதனால அந்த குதிரையுமே வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஒரு இடத்துல போய் நின்றுருக்கு. அங்கே பார்த்தா தண்ணி இருந்திருக்கு. அப்புறம் வந்து தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த பயணத்தை வந்து தொடர்றாரு. அவர் வந்து இந்த இந்தியாவுக்கு வந்தே ஆகணும், அந்த புத்தரோட அந்த இதை அந்த இடத்த பார்த்தாகணும், அங்கே உள்ள நூல்களை வந்து மொழிபெயர்த்தே ஆகணும்னு சொல்லி அவரோட ஒரு அந்த அந்த ஒரு ஆர்வம் தான் வந்து அவரை இந்த அளவுக்கு கடந்து வர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே.
அவரால் அது நிஜம் என்று நம்ப முடியவில்லை. ஓடிப்போய் தண்ணீரை குடித்தார். அங்கே விளைந்திருந்த ஈச்சம்பழங்களை தின்றார். குதிரை தன் உள்ளுணர்வில் எங்கே தண்ணீர் உள்ளது என்பதை அறிந்திருக்கிறது என்று உணர்ந்த யுவான் சுவாங் அதுவும் புத்தரின் கருணை என்று நன்றி செலுத்தியதோடு முடிவற்ற மணல் திட்டுக்கள் நிரம்பிய பாலை பாலையில் தனி ஓர் ஆளாக பல மாதங்கள் அலைந்து திரிந்து முடிவில் தர்பான் என்ற நாட்டை அடைந்தார். அந்த நாட்டின் அரசர் புத்த துறவிகளின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் என்பதால் அவரை தேடிச் சென்றார். அரசரும் யுவான் சுவாங்கின் அறிவு செல்வத்தை கண்டு வியந்து தனது ஆஸ்தான குருவாக தன்னோடு வைத்து கொண்டார். ஓராண்டு அங்கே கழித்த யுவான் சுவாங் தனது இந்திய பயணத்துக்கு தயாரான போது அரசர் அனுமதி தர மறுத்தார். தன்னை இந்திய பயணத்துக்கு அனுமதிக்காவிட்டால் தான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக யுவான் சுவான் பட்டினி கிடக்க தொடங்கினார் துவங்கினார். ஸோ இவர் வந்து அந்த பாலைவனத்தை கடந்து ஒரு நாட்டுக்கு போகிறாரு. அந்த நாட்டிலையுமே வந்து அந்த மன்னர் வந்து புத்த அந்த புத்தரை பற்றி உள்ள ஈடுபாடு கொண்டனால இவரை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஒரு வருஷம் கூடவே வச்சுக்கிறாங்க. ஆனால் மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இவர் இந்திய பயணத்தை தொடங்குறப்ப அவங்க விட மாட்டாங்க. இல்லை நீ இங்கே தான் இருக்கணும்னு சொன்னோன்னே, இல்லை நான் இந்த ஆரம்பித்ததே வந்து இந்தியாவுக்கு போகிறதுக்காக தான், நீங்கள் என்னை தடுத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து அவங்க நாட்டு எல்லையில் தடுத்தப்போ வந்து கத்தியில் வந்து கழுத்தை அறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன மனுஷன் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து என்னை இப்போ தடுத்தீங்கன்னா நான் வந்து சாகும் வரை வந்து உண்ணாவிரதம் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே இருக்காரு. அதை பார்த்து இவர் இன்னும் வந்து இவர் ஈடுபாடாக இருக்கார், இவரை நம்மளால் வந்து தடை பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த அந்த அரசர் என்ன பண்ணுறாருன்னா அவர் அவருக்கு தேவையான எல்லா பொருளும் அவருக்கு தேவையான சில உதவிகள்லாம் செஞ்சு அமுச்சு வைக்கிறார். இந்த வாட்டி வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போங்கன்னு சொல்லிட்டு அந்த அரசரே வந்து இவரோட ஈடுபாடும் இவரோட அந்த ஒரு வேகத்தையும் பார்த்து அமுச்சு வைக்கிறாரு மறுபடியும் இந்தியாவுக்கு. ஆனால் ஒரு பள்ளத்தாக்கை கடந்து செல்லும் போது அவரை யாரோ ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர் பயணம் செய்கிறார் என நினைத்தனர் கொள்ளைக்காரர்கள். அதனால் அவரை வழிமறித்து தாக்கி காவலர்களை கொன்று அவரது உடைமைகளை பொருட்களை பறித்தனர். அந்த காவலர்கள்லாம் வந்து அந்த அரசர் தான் அமுச்சு விட்டது. இப்போ அடுத்த வந்து வழி அந்த காவல அந்த அந்த அரசர் என்ன பண்ணுறாருன்னா இவருக்கு தேவையான உதவிகளையும் அந்த காவலர்களையும் அமுச்சு விட்றாரு. சரி பரவாயில்ல, ஏன்னா இவர் தான் சாகும் முறை உண்ணாவிரதம் இருக்க போறேன்னு சொல்கிறாருல்ல, இந்தியாவுக்கு அனுப்பிச்சே ஆகணும்னு சொல்கிறாரு. சரி அமுச்சு விடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே அமுச்சு விடும் போது ஓ ராஜா தான் வராரு போல பாதுகாப்பாடுன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள திருடர்கள் என்ன பண்ணுறாங்க, வழிமறித்து அது கா காவலர்கள்லாம் கொண்டுட்டு அவர்கிட்ட எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுட்டு அங்கேயுமே கஷ்டப்படுறாரு அவர். அவரை வழிமறித்து தாக்கி காவலர்களை கொன்று அவரது உடைமைகளை பொருட்களை பறித்தனர். திரும்பவும் கால் ஒடிந்த குதிரை ஒன்றோடு தனி நபராக விடை விடைபெற்றார். அங்கே இருந்து இரண்டு ஆண்டுகள் பயணம் செய்து கைபர் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள் நுழைந்தார். ஸோ இந்தியாவுக்கு வர்றதுக்கு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் ஆயிருக்கு அவருக்கு. ஏன்னா அறுநூற்றி ஐம்பதாவது வருஷம். இப்போ உள்ள ரோடு இது அவ்வளோ இது இருந்தாலே வந்து இப்போ நம்ம நிறைய எல்லைக்கு போக முடியாது, நிறைய பாதுகாப்பு அணுகுண்டு பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கு. ஆனால் அப்போ அந்த ரோடு மேப்பு எதுவுமே இல்லாமல் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து அவர் கைபர் கணவாய் வழியாக வந்து இந்தியா வந்து அடைந்திருக்காரு. வழி முழுவதும் பௌத்த அடையாளங்களில் தங்கியும் சிறு நிலப்பரப்புகளை ஆண்ட அரசர்கள் பற்றியும் மக்களது வாழ்க்கை முறை கலாச்சார செயல்பாடுகள் பற்றியும் குறிப்புகளாக குறிப்புகளாக எழுதி கொண்ட யுவான் சுவாங் வெவ்வேறு பௌத்த சமய ஏடுகளையும் சேகரிக்க தொடங்கினார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவரோட அவரோட ஒரு வரலாறு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அந்த யுவான் சுவாங் அப்படின்ற ஒருத்தர் இந்தியா மேலே உள்ள ஆர்வம், அந்த புத்த மதத்து மேலே, அந்த பௌத்த மதத்து மேலே உள்ள ஆர்வம், புத்தர் மேலே உள்ள ஆர்வம், அந்த அறிவு தேடல், இங்கே உள்ள வாழ்க்கை முறை எல்லாத்தையுமே வந்து அங்கே எடுத்துகிட்டு போகணும், அதை வந்து மொழிபெயர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து ஒரு மனுஷனை ரெண்டு வருஷம் கழித்து எப்படி ஒரு இந்தியாவுக்கு வந்து சேர்த்துச்சு, அது எவ் வழியில் எவ்வளோ கஷ்டப்பட்டார், லாஸ்ட்டில் அவர் வந்து சேர்ந்ததை தான் வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. இந்த மறைக்கப்பட்ட இந்தியான்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு ஒரு மனுஷன் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டமாச்சு, அவர் ஏன் அவ்வளோ ஆர்வம் வந்தாருன்றதை. அதுக்கப்புறம் என்ன இதில் போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் மேலுமே வந்து இந்த யுவான் சுவாங்கை பற்றி வாசிக்கணும்னா ஒரு ரெண்டு புக்கை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த புக்கையுமே நான் இங்கே எடுத்து போடுறேன். ஸோ வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தையும் படித்து பாருங்கள். இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதுலேருந்து ஒரு ஒரு வீடியோவாக போடலான்னு ஒரு பிளானு. நன்றி.